சீரும் சிறப்பும் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் 10ஆம் இடத்தில் guru mangala yogam அபரிமிதமாக வேலை செய்ய போகுது. உங்களுக்கு எதெல்லாம் அதிகப்படுத்தணும், விஷயங்களை எதில் கவனமாக இருக்கணும், எதை வேண்டான்னு விடணும் அப்படிங்கிறது துல்லியமாக ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வரேன், முழுமையாக பாருங்கள். பொதுவாக உங்கள் ராசியில் இந்த நேரத்தில் புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்கள், இரண்டு இளமையை குறிக்கக்கூடிய கிரகங்கள், காதலை குறிக்கக்கூடிய கிரகங்கள், சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் உங்கள் ராசியிலே பயணிக்கிறார். இப்போ இது கிரகச்சேர்க்கை எப்படி மாறுதுன்னா, புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த நேரத்தை வருது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு இளமை தோணும், ஒரு இந்த நேரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது, ஒரு டூருக்கு போக வேண்டிய காலகட்டம் சொல்லணும், டூருக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான். புதன் திக்பலம் வேறு. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் உறுதியாக குயிக்காகவே கிடைக்க வேண்டிய காலகட்டத்தை செஞ்சிருது. முதல்ல உங்களை பற்றி மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களை பற்றி நிறைய பேர் ஒரு பாப்புலாரிட்டி இருக்கும். இது இந்த யோகம் பார்த்திங்கன்னா யார் சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப யோகமாக இருக்கும். பப்ளிசிட்டி கிடைக்கிற யோகம். உங்களை பற்றி நீங்களே விளம்பரங்கள் கொடுத்துக்கலாம். ஆன்லைன், யூடியூப் இது சம்மந்தப்பட்டது, இந்த சேனலில் பேசுகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா நல்ல விதமாக மக்களிடம் கொண்டு உங்களை சேர்க்கும். புது புது வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும், ஒரு மேன்மை, அடுத்த படிநிலைக்கு போகிறது, ப்ரொமோஷன் மாதிரி கிடைக்கும் போகும். சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன வருதுன்னா வாய்ப்புகள், நிறைய வாய்ப்புகள்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கால சூழ்நிலை கூட சொல்லலாம். இது எல்லாமே இந்த குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே இருக்குது. உறுதியாக தவற விட்டுற வேண்டாம். நீங்கள் இதை பயன்படுத்தி அடுத்த படிநிலைக்கு போகணும். இதில் ஓடிடின்னு சொல்லுவோம், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட அது சார்ந்த ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் வருது. வெளிநாடு பயணம் இந்த நேரத்தில் தான் இந்த சினிமா துறையினருக்கு வெளிநாடு சென்று ஷூட்டிங் செய்கிறது, வெளிநாடு ஒரு ப்ரொமோஷனுக்கு, ஒரு விளம்பரம் சம்மந்தப்பட்டதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்காங்க. முக்கியமாக நான் இந்த இதுக்கு பார்க்க வேண்டியதுன்னா திருமணம், இதை பற்றி தான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. உங்கள் ராசிக்கு 7இல் சனி இருந்து வக்ரகதியில் இருக்கிறார். திருமணம், காதல் இதை குறிக்கக்கூடிய கிரகங்கள் 7ஆம் எட்டையும் பார்க்கிறார். இப்போ என்ன சொல்ல போகுதுன்னா, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் முடிவுக்கு வரப்போகிறது. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி பார்த்து பதில் சொல்லாத வரன் வக்ரம் பெற்றிருக்கு, வேற பதில் சொல்லாத கிரகங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படிம்போம்.
எனக்கு மனசுக்கு பிடித்த காதல் டு திருமணமும் சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. உறவில் திருமணம் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்புண்டு. படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே திருமண வரன் கூடும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. ஒரு சிலர் சார் வேலை பார்க்க பக்கத்தில் உறவுகள் ஒரு விருப்பம் இருக்குது சார், வீட்டில் ஒத்துக்குவாங்களா அப்படிம்பாங்க. ஒரு சிலர் வீட்டிலே கேட்பாங்க, பையன் இல்லை பொண்ணு ஒரு விருப்பம் சொல்லியிருக்கு என்ன பண்ணலான்னு. அது ஜாதகத்தில் முடிகிற மாதிரி தான் வருது. அதனால் உங்கள் மற்ற ஃபார்மாலிட்டிஸ், ஜாதக அமைப்பு, திருமண பொருத்தம் முறையாக பார்த்துட்டு முடிவெடுங்க. ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொதுவாகவே சிம்மராசிக்கு சேஃப்டிக்கு ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட ராகுக்கு பரிகாரம் கோச்சாரத்தில் இருக்கிறனால செய்து விட்டு செய்வது சிறப்பு. அதை தவறாமல் செஞ்சுட்டு செய்யுங்க, இது ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் வந்துடுது. இரண்டாவது அதாவது ஒன்பதாம் வீட்டக்குரிய guru, தன் guru பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு, அதாவது எட்டாம் அதிபதி இந்த ராசிக்கு 10இல் பயணிக்கிறார். அவர் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து பயணிக்கிறார். இங்கே தான் விஷயம் இருக்குது. இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட ப்ராசஸ் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா 8 10, 8ன்னா சின்ன சின்ன அவமானங்களாக இருக்கும், 10ங்கிற கர்மகாரகன். இந்த நேரத்தில் இரண்டாவது திருமணம் ப்ராசஸ் பண்ணுறவங்களுக்கு வரனை 1லிருந்து 2 முறை விசாரிக்க வேண்டிய காலகட்டம். ரொம்ப தாமதமாச்சு, திருமணம் ஒரு முன்னாடி இருந்து ஒரு முன்னமுறிவு ஏற்பட்டு டைவர்ஸ் ஆகிருக்கு, அவங்களுக்கு உடனே ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ண வேண்டிய காலகட்டம் அல்ல. முதல் திருமணத்துக்கு நம்ம எல்லாமே பாசிட்டிவ்னு சொல்கிறோம். இரண்டாவது சம்மந்தப்பட்ட திருமணத்துக்கு தாங்க இது கவனமாக இருக்கணும். அப்போ உடனே லேட் ஆகுது, ஏதோ ஒன்று பண்ணணும், அவசர முடிவு வரவே கூடாது. நீங்கள் உங்கள் ஜாதகம், தசாபுக்தி, லக்ன ரீதியாக அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு டைம் உறுதியாக பார்த்துட்டு அப்புறம்தான் உறுதி கொடுக்க வேண்டிய நேரம். கோச்சாரத்தில் ஸ்ட்ராங்காக இல்லை, தசாபுக்தி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம்தான் முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம். ஆக மொத்தம் திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் போயிட்டு பயணிக்க போகுதுன்னு உறுதி. சரி, இதில் உங்கள் 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், உங்களின் சுகஸ்தானம், உங்களின் இருப்பிடஸ்தானம், பூர்வீக ஊரை குறிக்கிற எல்லாமே 4ஆம் இடம். guru பார்வையும் உண்டு, 4ஆம் அதிபதியும் பார்க்கிறார். ஆக மொத்தம் அம்மா அம்மா சம்பந்தப்பட்ட உறவுகள் வகையில் ஆதாயம் உண்டு. தாயிடம் அனுசரணை அவங்ககிட்ட உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் விலகி ஒரு முடிவுக்கு வருகிற சூழ்நிலை உண்டு. தாயின் உடல்நிலையே சீராகுன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதியில் பாதகத்தில் இருக்கும்போது தாய்க்கு ஏதோ உடல் உபாதை இருந்திருக்கலாம், வயிறு சார்ந்த தொந்தரவு, அப்புறம் ப்ரெஷர் சார்ந்த தொந்தரவு. குறிப்பாக ஒரு செவ்வாய்னா ப்ரெஷரை குறிக்கும், ஒரு அழுத்தம்.
கை ப்ரெஷர் இதெல்லாம் இந்த தொந்தரவுக்குள்ளே விலகி ஒரு முடிவுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. ஏன்னா guru பார்வை வேறு நாலாவது ஸ்தானத்தை பயணிக்குது. இப்போ இடம் அமையும் அப்படிம்போம். பொதுவாக கட்டடம், வீடு, இடம் இது அமையும், தானாக அமையும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒரு இடத்துல இருக்கீங்க, சார் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீடு அமையுமா? உறுதியாக அமையும். நாங்கள் இருக்கிற வீடு அது எங்களுக்கு ராசியாக இருக்குது, ஓனர் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சுட்டோன்னா அந்த ஓனர் வீடே உங்களுக்கு வர வாய்ப்புண்டு. ஆனால் கோச்சாரத்தில் வாய்ப்புண்டு, ஜாதகத்தில் அந்த பரிகாரம் தேவை, அது மட்டும்தான். ஆக மட்டும் இருக்கிற வீடு ராசியான வீடு உங்களுக்கு அப்படியே அமைய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு செகண்ட் ஹேண்ட் வாகனம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சார் இந்த நேரத்தில் புது வாகனம் வாங்கலாமா, செகண்ட் ஹேண்ட் வாங்கலாம். செகண்ட் ஹேண்ட் வாகனம் உண்டு, புது வாகனம் யோகமும் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம், அந்த எக்ஸ்சேஞ்ச் செய்யக்கூடிய காலகட்டம் இது. ஆக மொத்தம் வண்டி, வாகனம், இடம், சுகஸ்தானம் அனைத்தும் சூப்பர். உடல் எடை கூடிக்கொண்டே போகுது, இது ஒரு மைனஸ் உங்கள் ஜாதகத்துக்கு. முதல்ல விட கொஞ்சம் எடை அதிகரிக்குது. சுகஸ்தானத்தை ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண முடியல. ரெண்டு விதம் நடக்கும். ஒன்று ரொம்ப ஒல்லியாகிட்டு போவீங்க, இன்னும் ரொம்ப குண்டாயிருவீங்க. ஆக மொத்தம் உடலை சீராக மெயின்டைன் பண்ணலை, அது பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இது உணவாக இருக்கலாம், தூக்கமாக இருக்கலாம். இது பத்தாத ஜாதகம் அமைப்பு காட்டுது கோச்சாரத்தில். அப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு உங்களுக்கு தேவை. வார வாரம் அலைச்சல், தினமும் ஏதோ ஒரு மனஸ்தாபம், இதெல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லுவோம். ஆக மொத்தம் நல்லா உறங்கி நல்ல உணவு உண்டு, உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேங்கிற மாதிரி டெவலப் ஆக வேண்டிய காலகட்டம் உண்டு. இப்போ தொழில் ஸ்தானத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். உங்கள் ஆறாம் அதிபதி 7இல் இருந்தார். இப்போ வக்கரம் பெற்று 6க்கு வரார். இப்போ உங்கள் வேலை செய்கிற பக்கத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம் இருந்தது. என்னென்னா, சார் வேலை இருக்குமா இருக்காதா, எனக்கு வேலை உறுதியாக இருக்குது, நான் பயணிக்கிற கம்பெனியில் ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கல, ஒரு விஷயங்கள் அங்கே தாமதமாயிட்டிருக்கு, எங்கள் ஓனருக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கார், எங்கள் ஓனருக்கு கூட பார்ட்னராக போட்டிருந்து கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகிறாங்க. இது மாதிரி உங்களுக்கு நிரந்தரமாக இருந்தால் கூட உங்கள் கம்பெனி சம்மந்தப்பட்டது, ஓனர் சம்மந்தப்பட்டது, அங்கே சும்மா ஒரு நிலைகள் சரியில்லாமல் இருந்தது இல்லையா, அதெல்லாம் அங்கே சரியாகி உங்களுக்கு வேலையில் ஒரு நிரந்தர அமைப்பு வருகிற காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி ஆன சூரியன் 12ல் வேற இருக்கார். இப்போ தான் என்ன சொல்லுவோம்னா, சார் ஒரு இடம் மாறலாமா, கம்பெனி மாறுறேன், வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், ப்ராஜெக்ட் மாறுறேன், ஒரு புதுசாக ஒன்று படிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை மாறிக்கிறேன், எனக்கு இந்த ஸ்ட்ரீம் பார்த்தா புது ஸ்ட்ரீம், புதுசாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, இதில் பயணித்தா எனக்கு க்ரோத்துன்னு தெரியுது, நான் அதெல்லாம் மாறிக்கிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்க பேட்டர்னை விட்டு வேற ஒன்று மாறி சக்ஸஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. இதில் பணம் செலவு பண்ணி மாற்ற வேண்டிய காலகட்டம் இல்லை, அது ஜாதக அம்சத்தில் பார்க்கணும். ஒரு சிலர் சார் வெளிநாடுக்கு பணம் கொடுத்து போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. அது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து தான் முடிவெடுக்கணும். தொழில்துறை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் கவனம். நான் தொழில் அதாவது வேலைக்கு பாசிட்டிவாக சொல்லிட்டேன், என்ன கவனம் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. 10ல் guru இருக்கிறது தவறு இல்லை, அது பாதகாதிபதியோடு சேர்ந்திருக்கார். இந்த குருமங்கள யோகத்தை உங்களுக்கு ஆசையை கொடுக்கும். நிறைய ஆசை, இது பண்ணலாம் அது பண்ணலாம், நிறைய ஆசைகள் கொடுக்கும். முடிவு என்ன அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு ஆசைகளும் ஆப்பர்ச்சுனிட்டிகளும் நிறைய கொடுக்கும். அதை அனலைஸ் பண்ணி வெயிட் பண்ணி உங்கள் தசாபுத்தி அடிப்படையில் தான் ஃபைனலைஸ் பண்ணணும், உங்கள் லக்ன அடிப்படையில் ஃபைனலைஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தெரியாத விஷயத்தில் இறங்கிடக்கூடாது. அது மட்டும்தான். 1க்கு 2 முறை பார்த்துட்டு உங்கள் ஜாதக அமைப்பை அனலைஸ் பண்ணி அப்படி பண்ணும் பொழுது இந்த குருமங்கள யோகம் மிகப்பெரிய விருத்தி கொடுக்கும். என்ன சொல்லுவோம்னா புதையல் யோகா அளவுக்கு வேலை செய்யும். அப்போ அதுக்கு ஒரு பரிகாரம் கண்டிப்பாக தேவைப்படும். எந்த லக்ன அடிப்படையோ அது சார்ந்து பரிகாரம் தசாபுத்தி அடிப்படையிலும் தேவைப்படும். இதில் வயது வித்தியாசம் இல்லாமல் வேலை செய்யும். ஒரு சிலர் கேட்கலாம், நான் 70 வயசு இருக்குது, இந்த யோகம் எனக்கு எப்படி பயன்படும்? நீ உங்கள் பேரில் ஒரு பிஸ்னஸ் ரன் ஆகிட்டு இருந்தால் கோயில் ரீதியான பரிகாரங்கள் சின்ன சின்ன செஞ்சால் நீங்களே செஞ்சிட்டா கூட போதும். இந்த வாழ்வியல் பரிகாரம் வீட்டிலே செய்கிற மாதிரி செஞ்சால் கூட இவ்வளோ பெரிய விருத்தியை கொடுத்துரும். வாய்ப்புகள் தவற விட்டுற வேண்டாம். உங்கள் 11ஆம் அதிபதி இயற்கையாகவே இந்த மாதம் ஃபுல்லும் உங்கள் ராசியில் பயணிக்கிறார். அப்போ 2, 12 உங்கள் ராசியில் பயணிக்க எல்லாமே சக்ஸஸ். தொழிலில் மட்டும் கவனமாக அந்த கையாண்டு பண்ணிக்க வேண்டிய காலகட்டம். மலை கோயில்கள் இப்போது போக வேண்டிய காலகட்டம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கும்பாபிஷேகம் மலை கோயில்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. கும்பாபிஷேகத்துக்கு உதவி பண்ணுறது தவறு இல்லை, மலை கோயில் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். ஒரு சில எண்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு 6, 5, 3 இந்த எண்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நான் எண் 4 கேது அம்சம் 4ம் கொடுக்குது. அப்போ குடும்பத்தில் இருந்த தடை விலகுதுன்னா குருபார்வை வந்தாச்சு, தடைகளும் விலகிறனால. இப்போ 9வது எண் பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சந்தேகம் வரும். உறுதியாக பயன்படுத்தலாம். கிழமைகளில் புதன், வெள்ளி, செவ்வாய் இந்த கிழமையை பயன்படுத்துங்க, ரொம்ப யோகமாக இருக்கும். இது தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தவிர வேறு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக உங்கள் விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.